திருச்சிட்டம்பலம் திருவாசகம் உளவா காலத் தவமெய்தி உறுப்பும் வெறுதிங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய் மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என் கொண்டொழிகேன் எம்மானே இதன் பொருள் அளவிலா காலமாக தவத்தினை மேற்கொண்டு உடலினை புறம் தள்ளி இவ்விடத்தில் உன்னை பெரு பெருமுனிவர் பலரும் மிகவும் வாட்டமுற்றிருக்க கொடியேனாகிய என்னை அடிமை செய்து கொண்டாய் மலங்களின் தொடர்புடைய பெரிதாகிய இவ்வுடம்பினை அழித்து கொள்ள மாட்டேன் ஒளியுமிழும் மாணிக்கமே உன்னை காண்பதற்காக துன்புறுகின்ற உள்ளத்தில் உன்னிடத்து சிறிதும் அன்பில்லாத அடியேன் வேறு எந்த வழிமுறையை கை கொண்டு உயரடைவேன் எம்முடைய தலைவனே திருச்சிட்டம்பலம்